திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆதி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா பரத் வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே ஆதி. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரபு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது வி என் பாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரபுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செங்குறிச்சி மோகன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவரோட அன்பு மச்சான் செங்குறிச்சி நவீன்குமார் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யுவா சகாத்தியன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது கார்த்திகா, சக்திவேல், தினேஷ், ராதிகா மற்றும் பாலசுப்ரமணியன், மல்லிகா, பரமேஸ்வரி, பொன்னரசன் மற்றும் அஜித், ஜீவா, அனிதா, ஸ்ரீநிதி மற்றும் கௌதம், ஸ்ரீ சாய் வர்ஷன் மற்றும் கவியரசன் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரஷ்மிகா பாப்பா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு கரிகாலன் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி ஷர்மிளா அவர்கள் சார்பாக இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மாமா சக்திவேல் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு வி என் ஆர் பாலு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பவுஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் திருவனைக்கோவில் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சந்துரு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா டஃப்னி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு தமிழரசன் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி டெய்ஸி அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தன்ஷிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ராஜா அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீரங்கம் மருத்துவ பிரதர்ஸ் அண்ட் பவுஸ் ஸ்ட்ரீம்ஸ் நண்பர்கள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தன்ஷிகாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. தன்ஷிகாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Dhanshika. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ரமேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அன்பு அண்ட் சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு திரு தினேஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அண்ணன் தம்பி அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க மற்றும் திருச்சி கார்ட்டூன் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு S S V transport owner Naresh இவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது விஐபி கிங் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் Surya operator, Suresh operator, Mani operator மற்றும் Tamil driver and Bala driver வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கர்ணன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா wishing by டிடிஷன் Bhavadharani unit head mister Jayaram அவர்கள் சார்பாகவும் டாக்டர் உதயகுமார் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க நண்பன் பவுலின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.